வடக்கு, கிழக்கு, மலையகம் உள்ளிட்ட தமிழர்கள் செறிந்து வாழும் நாட்டின் பல பகுதிகளில் பொங்கல் பானை உற்பத்தி நடைபெற்று வருகின்றது. இயற்கையினை தெய்வமாக வழிபடும் வாழ்வியலை உலகிற்கு எடுத்து எம்பும் மகத்தான பண்டிகையான தை திருநாளில் சூரியனுக்கு பொங்கல் பொங்கி வழிபடுவது இன்றியமையாததாகும். மண் வாசனையுடன் கொண்டாடும் நோக்கில் புது மண்பானைகளில் புத்தரிசி இட்டு பாரம்பரிய முறைப்படி பொங்கல் வைப்பது தொன்று தொட்டு பின்பற்றப்பட்டு வருகின்றது. அலுமினிய பானைகளின் ஆக்கிரமிப்பு அதிகரித்துள்ள நிலையில் இயற்கைக்கு இசைவான மண் பானைகளில் பொங்கல் வைப்பது உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்காத நல்வாழ்வை வாழ வழிவகுக்கின்றது. கடந்த காலங்களில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியால் மட்பாண்ட வியாபாரம் பாரிய நெருக்கடிக்குள்ளாகி இருந்த நிலையில் தற்போது மண் பானைகளுக்கான கேள்வி அதிகரித்துள்ளதாக மட்பாண்ட உற்பத்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
தைப்பொங்கலுக்கு வந்து நாங்கள் பொங்கல் பானை இந்த மழையிலேயும் உங்களுக்காக இந்த பொங்கல் பானை நாங்கள் தயாரிச்சிருக்கிறோம். இப்போ போன முறை நான் ஒரு 1500 பானை செஞ்சேன். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் 2000 பானை செஞ்சுருக்கிறேன். 1000 பானை வெளிநாட்டுக்கு ஏற்றி 1000 பானை எனக்கு வச்சு.
ஆரம்ப காலத்தில் அப்பாண்ட காலத்தில் வந்து இதை மக்கள் வந்து விரும்பினாங்க. வியாபாரங்கள் கூடவாக இருந்தது. சீசனுக்கு சட்டியில் அதில் வாங்குறதுல வந்து மக்கள் ஆர்வம் காட்டுறாங்க.
சூரியனுக்கு பொங்கல் வைக்கும் பானை விசேடமானதால் அதனை வண்ணங்களால் அலங்கரித்து தைப்பொங்கல் என எழுதி விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது.